அன்பார்ந்த உலக உலகெங்கிலும் வாழுகிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அகத்தியர் ஆரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்திய அளவிலும் சரி, தமிழ்நாட்டு அளவிலும் சரி, அரசியல் மாற்றம் என்பது, அரசியல் நிகழ்வு என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஆளும் வர்க்கமாக இருக்கிற திமுகவும் எதிர் வர்க்கமாக இருக்கிற அதிமுகவுக்கும் இடையில்தான் மாபெரும் போட்டிகள் நடைபெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மற்றவர்கள் சொல்லிக்கொள்ளலாம் எங்களுக்கும் அவருக்குமான போட்டி என்று. ஆனால் ஆருட ரீதியாக பார்க்கும் பொழுது திமுகவா அதிமுகவா என்கின்ற இரட்டை களம்தான், இரட்டை குழல் துப்பாக்கி போல் இவர்கள் இருவருக்குள் தான் போட்டி அதிகமாக இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் தனி மனித கணிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இன்று முதலமைச்சராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அமைப்புகளை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அமைப்பு மிகச் சிறப்பாகவே வருகிறது. தனி நபர் கணிப்பில் நான் சொல்வது ஆறு இடத்துல மிக தெளிவாக புரிந்து கொள்ளணும். தனிநபர் கணிப்பில் எடப்பாடியா ஸ்டாலினா அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களை விட எடப்பாடி அவர்களுக்கு ஓரளவு சிறப்பாக ஆறா வேலை செய்கிறது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முந்துகிறார், ஆட்சியை கைப்பற்றுகிறார் தனிநபர் கணிப்பில். மற்ற கூட்டணி அமைப்புகளை பொறுத்து அந்த கிரக நிலைகள் மாறும். ஏன்னா கூட்டணி சேர்வது எந்தெந்த கட்சி, அந்த கட்சியினுடைய தலைமை தலைவர்கள் யார், பொதுச் செயலாளர்கள் யார் என்பதை பொறுத்து அந்த அமைப்புகள் மாறுவதற்கான சூழல் இருக்கிறது. ஆனால் தனிநபர் கணிப்பு அப்படின்னு பார்க்கும்போது திமுகவை அதிமுக முந்துகிறது என்றுதான் ஆரிடம் வருகிறது. விஜயினுடைய தவெக இந்த தேர்தல் முதல் தேர்தல், இந்த முதல் தேர்தலில் தன்னை அடையாளப்படுத்துவார்கள், தன்னுடைய இருக்கையை உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் நிறைய சிக்கல்கள் அவர்களுக்கு வரும். நிறைய சிக்கலை ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிற விஜய் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அதை ஃபேஸ் பண்ணும்போது அவருக்கு நிறைய நெருக்கடிகள் வரும். கட்சியிலிருந்து சில முகம் தெரிந்த பிரபலியங்கள் வெளியேற வேண்டிய சூழல் கூட ஏற்படும். இந்த அமைப்புகளை கொண்டதாகத்தான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கடந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் சில விரிசல்களை சந்திப்பார்கள், நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக கூட்டணியை நோக்கி தவெக நகர வேண்டிய சூழல் ஏற்படும். அந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கிறது. விஜய் அவர்கள் அதிகமாக பேசாமல் இருப்பதே அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மாபெரும் வித்தாக அமையும், விதையாக அமைகிறது. அவர் அவருன்னா அதாவது என்னென்னா, அவருடைய கட்சி சார்ந்த கொள்கை பரப்பாளர்களோ கட்சி சார்ந்த முக்கிய நிர்வாகிகளோ அதிகமாக பொது நிகழ்வில் கருத்துக்களை சொல்கிறோம் என்கின்ற பெயரில் மக்களிடம் வேறு நஞ்சுகளை விதைக்காமல் இருந்தால் தாவைக்காவிற்கு இன்னும் வாக்கை அறுவடை செய்யக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, நல்லாவே இருக்கிறது. தாவைக்காவிற்கு அமைப்புகள் சிறப்பாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தன்னை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு வாக்கு வங்கியை பெறுவார்கள். கிட்டத்தட்ட எட்டு ஏழிலிருந்து ஒன்பது விழுக்காடு தாவேக்காவிற்கான வாக்குகள் உறுதி செய்யப்படுகிறது. இது அகத்தியர் ஆருடத்தினுடைய கணிப்பு தான், மற்றபடி தனிநபர் விமர்சனங்களுக்கு இங்கே இடமில்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட இறங்குமுகமாகத்தான் அமைப்புகள் வருகிறது. அதற்கு அவர்கள் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். இப்போ தாவேக்காவிற்கு என்ன சொன்னமோ அதே போல்தான் நாம் தமிழருக்கும் சொல்ல வேண்டியிருக்குது. கொள்கை ரீதியாக பேசும்போது முரண்பாடான தகவல்கள் சொல்லாமல் பொது மேடைகளில் கண்ணியத்தோடு கருத்தியலை இன்று ஒன்று நாளை ஒன்று என்று பரப்பாமல் மிக நிதானமாக எடுத்து முன்வைத்து செல்லும் பொழுது அவர்களுடைய வாக்கு வங்கியை இன்னும் சறுக்கலிலிருந்து மீட்க முடியும். ஆனாலும் சறுக்கல் ஏறும், அதாவது இறங்கு முகத்தில்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வருகிறது. எனவே அது நாம் சொல்கிற ஒன்றுமே இல்லை. இறங்கு முகமாக இருக்கிறது, தாவைக்காவிற்கு ஏறுமுகமாக இருக்கிறது, அதிமுகவிற்கு ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஆறா சிறப்பாக வேலை செய்கிறது, திமுகவிற்கு ஆட்சியை இழக்க வேண்டிய நேரிடுகிறது. இது தனிநபர் கணிப்பை பொறுத்து. இதற்கடுத்து இவர்கள் கூட்டணி அமைப்பை பொறுத்து அவர்களுடைய ஜாதக அமைப்புகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு திமுகவில் தொல் திருமாவளவன் இருக்கிறாரு, மதிமுக இருக்குது, மற்ற இந்தியன் முஸ்லீம் லீக் இருக்குது, மற்ற மற்ற அமைப்புகள் இருக்குது. இப்போ அதிமுகவிற்கு ஒரு பாமக வரலாம், அதிமுகவுக்கு தேமுதிக வரலாம், இல்லை பாமக இது தவெக தேமுதிக கூட்டணி அமைக்கலாம். இந்த மாதிரியான சாத்தியங்கள் இருக்குன்னா இந்த முறை இந்த தேர்தலை பொறுத்தவரை தாவக்காவிற்கோ தாக்க தாவேக்காவிற்கோ அதாவது விஜயினுடைய தலைமையில் இயங்குகிற தாவேக்காவோடு கூட்டணி அமைப்பதற்கு பெருங்கட்சிகள் யாரும் தயார் நிலையில் இல்லை. இது ஆரடத்தில் வருது, இதுதான் உறுதியாக இருக்கும். தவெக தனித்தே நிற்க வேண்டிய சூழல் வரும். வந்தாலும் சின்ன சின்ன அமைப்புகள் உள்ளே வர்ற மாதிரி தான் இருக்குதோ ஒழிசு தேமுதிகவும் தாவேக்காவும் கூட்டணி அமைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதை நான் நூறு விழுக்காடு அடித்து சொல்லுவேன். சரி, ஆ தே அதிமுகவோடு தவெக கூட்டணி அமைத்துருமா அப்படின்னு கேட்டாலும் அதற்கான அமைப்புகளும் சுத்தமாக இல்லை. இதெல்லாம் வந்து ஊடகத்தில் வதந்திகளாக பரவலாமே தவிர ஆறிடத்தில் வரல. இந்த மாதிரி அமைப்புகள் கொண்டதாகத்தான் இருக்கிறது. எனவே விஜய் அவர்கள் மிக எச்சரிக்கையாக காயை நகர்த்த வேண்டும். ஏன்னா அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவ்வளவு எளிதாக கடந்து போகக்கூடிய ஆண்டாக அமையாது. அதனால் மிக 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 கவனமாக ஒவ்வொரு அடியும் தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் நடைபெறும். அதனால் புதிதாக இணைய வேண்டிய அமைப்புகளோடு இணையும். திமுகவிலிருந்து பிற கட்சிகள், அதாவது தொல் திருமாவளவன் கட்சி, இது அதாவது விடுதலை சிறுத்தைகளாக இருக்கலாம், மற்ற அமைப்புகளாக இருக்கலாம். உள்ளே இருக்கிற கட்சி அப்படியே தான் இருக்கும், வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அது அப்படித்தான் இருக்கிறது ஆறு இடத்துல. அதனால் கூட்டணி பலம் என்பது திமுகவில் ச அப்படியே அந்த நேர்கோட்டிலேயே போகும். அதிமுகவை பொறுத்தவரை சிறு சிறு அமைப்புகள் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பொறுத்து பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவினுடைய கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு உறுதி செய்யப்படுகிறது. ஆறு இடத்துல அப்படி ஒரு அமைப்புகள் வரலாம். அதுபோக இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த ஒன்று இரண்டு அமைப்புகள் அதிமுகவிற்கு இந்த முறை ஆதரவு கொடியை நட்ட நட்டுறது மாதிரி தான் வருகிறது. அப்போ இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்த அந்த அமைப்புகளும் உள்ளே வரும்பொழுது இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பலம் சேர்க்கும். இந்த மாதிரி அமைப்புகள் கொண்டதாகத்தான் இருக்கிறது. தனிநபர் கணிப்பைத்தான் நம்ம இப்போதைக்கு வெளியிட்டிருக்கிறோம். கூட்டணி அமைப்புகளை பொறுத்து ஆட்சி உறுதியாக யார் கைப்பற்றுவார்கள் என்கின்ற நிலையை நம்ம ஆரம்பமாக அறிவிக்க முடியும். எனவே இதற்கு அடுத்து தமிழ்நாட்டிலும் இந்திய அளவிலும் சரி, நாம் வேறு இயற்கை சீற்றங்களோ வேறு விதமான மாற்றங்களோ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நிகழும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கும் என்கிறது உட்பட பல்வேறு கருத்துக்கள், வர்த்தகம் சார்ந்த அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் சொல்லுவோம். தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியை இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஆனாலும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலானாலும் சரி வீழ்த்துவதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமில்லை, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மட்டுமே வைத்து அவர்களை கணக்கில் இட முடியலை. ஏன்னா அவ்வளவு தூரம் சிறப்பாக பாரதிய ஜனதா என்கின்ற கட்சிக்கும் அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் இன்று பாரத பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்களுக்கும் மிகச்சிறந்த ஆறா வேலை செய்கிறது. எந்த வகையில் பொருத்தி பார்த்தாலும் ராகுல் காந்தியினுடைய ஆறாவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆறாவும் சிறிய அளவில் கூட ஒத்துப்போகலை. நூறு விழுக்காடு ஆறா சிறப்பாக நரேந்திர மோடி அவர்களுக்கு வேலை செய்கிறது. திரு ராகுல் காந்தி அவர்களுடைய ஆறா என்பது ஆறு இடத்துல பார்க்கும்போது வெறும் பத்து விழுக்காடு கூட சிறப்பான ஆறா வேலை செய்யலை. சரி, அவங்களுடைய ஜாதை அவ அவங்களுடைய சகோதரனுடைய இதை நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் அந்த அளவுக்கு சிறப்பான அமைப்புகள் இல்லை. அவங்களுடைய தாயாரினுடைய அமைப்புகளை பொருத்தி பார்க்கும்போது வரல, அந்த கட்சியினுடைய தலைவர்களுடைய அமைப்பை பொருத்தி பார்க்கும்போது வரல. சரி, அதை தாண்டி அவங்க அமைச்சிருக்கிற அந்த இந்திய கூட்டணி அப்படிங்கிற அமைப்பில் உள்ள தலைவர்களுடைய இதை பார்க்கும்போது அவ்வளவு சிறப்பாக இல்லை. இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த மா மாநில கட்சிகள் அந்தந்த மாநில கட்சிகளினுடைய தகுதிகளையும் அந்தந்த மாநிலத்தில் அவங்க இழக்க வேண்டிய சூழல் தான் ஏற்படுகிறது. அவங்களுக்கும் பெரிய ஏறுமுகங்கள் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய அளவில் பேசப்படக்கூடிய கட்சியாக இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முழுவதும் இறங்கு முகம்தான் இந்திய அளவில். இனி எந்த மாநிலங்களிலும் அவர்கள் தனித்துவமாக ஆட்சியை கைப்பற்றக்கூடிய, அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் என்பது மிக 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 குறைவாகவே இருக்கிறது. கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வரைபடத்தில் பார்க்கக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் இருக்குமே தவிர மற்றபடி கம்யூனிஸ்டுக்கு ஒரு ஏர்முகம் இனிமேல் இல்லவே இல்லை. அது நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய காலாதிக்கத்தை பயன்படுத்தும். அதை திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை கொடுக்கக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி அமையும். அந்த மாதிரி சூழல் அமைப்புகள் இருக்கிறது. எனவே இன்னும் பிற மாநிலத்தினுடைய கட்சி நிலவரங்கள், அந்த அந்த அரசியல் களத்தை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த ஒரு பதிவோடு நம்ம முடிக்கலை, உலக அரசியலை கொடுத்துருக்குறோம், உலக நிகழ்வை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இன்று நம்ம இந்த நிகழ்வோடு முடித்துக் கொள்கிறோம். அடுத்தடுத்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் என்ன நடக்க இருக்கிறது என்பதையும் நம்ம பொது கணிப்பாக கொடுப்போம். ஒவ்வொரு காணொலியாக ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும்போது, வாய்ப்பு கிடைக்கும்போது பதிவேற்றம் செய்கிறோம் உங்கள் ஆதரவோடு. இது எல்லாமே உள்ளதை உள்ளபடி ஆறிடத்தில் என்னவோ அதைத்தான் சொல்லியிருக்கிறோம். மகிழ்ச்சி, நல்லது.